பசியத்திற்கு வந்த பழைய சோத்து பானையே, என் நிச்சைக்கு வந்த பச்சை மிளகாவே, என் வெறியத்திற்கு வந்த வெங்காய போண்டா.
அப்படி போடுங்க. ஆஹா,
எங்க பிள்ளை போச்சு
அது என்ன அப்படியே வந்துட்டு என்ன அது?
போச்சு போச்சு, எல்லாம் கோயிந்தாவா போச்சு. இந்த பிள்ளை போனா போயிட்டு போகுதுனே,
எனக்கா நீ என்ன அக்கா எந்திரிச்சு வர்றாளா?
இந்த பிள்ளை போனா போயிட்டு போ.
அப்படி போடுங்க.
நமக்கு என்ன புழுக்கையா கிடைக்காது,
ஆட்டு புழுக்கையா கோழி புழுக்கையா?
புள்ளையா கிடைக்காது. அவ்வளோ கல்யாணம் செய்தாள். நானோ கண்ணீர் வடித்தேன், அவளோ தாயாடாள். நானோ தாடி வளர்த்தேன், அவளோ மொத்தத்தில் ஜாலி. அப்பொழுதே நான் காலி. என்ன மாதிரி காதலிச்சு ஏமாந்தவங்களா ஏகப்பட்ட பேர் இருப்பீங்க ஐயா.
ஏமா நீ நீமா
ஆடா எனக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்குது.
ஓஹோ, யார் இது ரெண்டாவதா?
இதெல்லாம் அது எங்க ஆத்தா ரெண்டு பொண்டாட்டி இருக்குன்னா, ஒன்று என் பொண்டாட்டி, இன்னொன்று ஒயின் ஷாப்.
ஆஹா. ஆ.
ஏய், இன்னொன்னு ஒயின் ஷாப்பா?
சொல்லட்டுமா? எத்தனை பெண் படைத்தான், எத்தனை பெண் படைத்தான், எல்லோருக்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். எத்தனை பெண் படைத்தான், எல்லோருக்கும் கண் படைத்தான், அத்தனை கண்களிலும் ஆசை என்னும் விஷம் கொடுத்தான். வருவான் துடித்திடுவான், பட்டதே போதும் என்பான். பாவியவன் பெண் குலத்தை படைக்காமல் விட்டிடுவான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவென்னும் நதியினிலே மூழ்க வேண்டும், அவன் பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். அவளை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடாடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். அவளை அழைத்து வந்து ஆசையில் மிதக்க விட்டு ஆடடாடு என்று ஆட வைத்து பார்த்திருப்பேன். வருவான் துடித்திடுவான், பட்டதே போதும் என்பான். பாவியவன் என் குலத்தை படைக்காமல் விட்டிடுவான். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும், பிரிவின் கடலிலே மூழ்க வேண்டும். அவன் பெண் என்றால் என்னவென்று உணர வேண்டும். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும். நன்றி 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 நன்றி. ஏன்னா ஒரு முக்கியமான விஷயம்,
இப்ப படிச்ச சோகப்பாடு தானே.
இங்கு மிக சிறந்த முறையிலே ஆடியோ என்றால் பல கலைஞர்களை உருவாக்கி கொண்டிருந்த அருமையானால் குமார் வேடசந்தூர் குமார் ஆடியோ உரிமையாளர் நடராஜன் அவர்கள் இந்த பாடலுக்காக எனக்காக ஐம்பத்தி ஒரு ரன்கள் கொடுத்திருக்கிறார்கள். அன்பு தன்புள்ளங்களுக்கு நன்றி. வணக்கம் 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 வணக்கம். பல எங்கள் கதை துவக்கும். நன்றி, வணக்கம்.